முறுக்கு உரல் அல்லது முறுக்கு குழல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து உள்ளே இந்த மெலிசு மெலிசாக இருக்குது பார்த்தீங்களா, அது முறுக்கு தகடு அப்படிம்பாங்க அல்லது வில் வில்லைகள் அப்படிம்பாங்க. அப்போ குழல் அப்படிங்கிறது மாவு நல்லா உள்ளே போடும் பார்த்திங்களா, அது குழல். அதில் அடியில் இந்த தட்டை போட்டால் தான் நம்ம மு அழுத்தி புழிய முடியும். அது புளியறதுக்கு இப்போ நிறைய டெக்னிக்லாம் நிறைய வந்துருச்சுங்க. மேலே வந்து ஒரு கைப்பிடி மாதிரி இருக்கும், அது அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருந்தால் கீழே முறுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ கைத்தொட்டு காட்டுற இந்த வில்லைகள் வந்து நம்ம ரெண்டு பக்கமும் அந்த முறுக்கு உரலில் போட்டுட்டு அது ரெண்டு பக்கமும் கைப்பிடி இருக்கும், அந்த கைப்பிடியை அமுக்கி புளியணுங்க. அதுதான் நம்ம ட்ரெடிஷ்னலாக முறுக்கு புளியிற அச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மரத்தாலேயும் முறுக்கு உரல் இருக்கும், பித்தளையில் இருக்கும், இண்டாலியத்தில் இருக்கும், இரும்பில் கூட இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய அந்த காலத்துலலாம் அவ்வளோ வெரைட்டியாக முறுக்கு உரல் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து நிறைய நிறைய வந்து அந்த ட்ரெடிஷ்னலாக உள்ளது அந்த மரத்துலலாம் நிறைய பேர் வாங்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் மரத்தில் புளியிற முறுக்கு உரல் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. இடியப்பம்லாம் அவ்வளோ மிதமான இதில் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த முறுக்கு உரலோட அச்சுகள் பார்த்துக்கோங்க. இந்த துவாரம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப பொடியாக வாங்கினீங்கன்னா முறுக்கு சீக்கிரம் வெந்துடும். வெந்ததும் தெரியாமல் நம்ம அள்ளுறதுக்குள்ளே அது கருகிரும் அல்லது முருகிடும். முருகி போய் கடுக்கு முடுக்குன்னு இருக்கும். மாவு என்ன தான் பரபர இருந்தாலும் முறுக்கு வந்து டேஸ்ட்டு வராது. அதனால் கொஞ்சம் பெரிய சைஸ் அச்சுகளாக வாங்கிக்கோங்க. இந்த ஸ்டார் முறுக்கு அப்படிங்கிறது ஸ்டார் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து முள்ளு முறுக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா ப்ளைனாக உள்ள துவாரத்துக்கு வந்து தேன்குழல் முறுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த அச்சுகளை பற்றி நிறைய பேருக்கு பிகினர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். தெரியாதவங்க அதை தெரிஞ்சுக்கோங்க. மாவு என்ன தான் கன்சிஸ்டன்சி நம்ம நல்லா வச்சுருந்தாலும் அந்த நம்ம ஃப்ளேமை பொறுத்து ஒரு முறுக்குக்கு டேஸ்ட் இருக்குங்க. இந்த உரல் முறுக்கு உரலில் அந்த வில்லைகள் இருக்குது பார்த்திங்களா, அந்த துவாரத்தை பொறுத்து ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒரே மாவில் தேன்குழலில் போ அந்த துவாரத்தில் புழிஞ்சாலும் இந்த முள்ளு முறுக்கில் புழிஞ்சாலும் டேஸ்ட் டிஃபர் ஆகும். ஏன்னா வேகிற தன்மை இருக்குது பார்த்திங்களா. அதனால் மாவு வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம், இல்லை ரெடிமேடாக வாங்கிக்கலாம். அதில் வெண்ணெய், நெய், மற்றபடி எள், சீரகம் அதெல்லாம் போட்டு புழிஞ்சு பாருங்கள்.